அன்பு தமிழ் மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியங்களா? நான் Ungal Shakir. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, கோயம்புத்தூரில் youtuber அந்த ஹிஜாப் சம்மந்தமான விஷயம் தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி தலைப்பு பேப்பர்லெல்லாம் எப்படி பில்டப் கொடுத்து தலைப்பு போட்டிருக்கிறாங்கன்னு பாருங்கள். கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸ் நடைபாதையில் நடந்து கொண்டிருந்த பெண்களை ஹிஜாப் அணிய வலுக்கட்டாயம் செய்த youtuber கைது, அப்படி தான் அங்கே மெசேஜ். சரிங்களா? அதை அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அங்கே என்ன நடந்த சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, அந்த youtuber வந்து நம்ம மாற்று மத சகோதரிகள் அந்த பாதையில் நடந்து போகும்போது அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, இதை ட்ரை பண்ணுறீங்களா, ஹிஜாப் வந்து ட்ரை பண்ணுறீங்களா, இதை தான் கேட்குறாங்க. அதில் சில பேர் சகோதரிகள் வந்து இதை நாங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறாங்க சிரிச்சுக்கிட்டு. அதில் சில பேர் வந்து இது ஹிஜாப் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும், அழகாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கடந்து போயிடுறாங்க கடந்து போயிடுறாங்க. மற்றபடி ஒன்றும் ஒரு விஷயம் கிடையாது. அந்த youtuber வந்து இதே வந்து இஸ்லாத்தை பற்றியோ இல்லை ஹிஜாபை பற்றியோ பிரச்சாரம் பண்ணாங்கன்னா ஓகேன்னு சொல்லலாம். அப்படி பிரச்சாரம் பண்ணால் கூட அவங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரூல்ஸ் கிடையாது. இருந்தாலும் அப்படி பிரச்சாரம் பண்ணாங்களான்னு பார்த்தா அது கூட இல்லை. வெறும் ட்ரை பண்ணுறீங்களா இதை தான் அவங்க கேட்டு கேட்குறாங்க வரப்போகிற பெ லேடிஸ் கிட்ட. இதை வேடிக்கை பார்த்த ஒரு பாரத் சேனா அமைப்பை சேர்ந்த சகோதரர் குமரேசன் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. வீடியோ பிடிச்சோ இல்லை அவங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் ஆள் வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி, யார் அந்த youtuber அனஸ் அஹமத் இருக்கிறார் இல்லையா, அவர் அரெஸ்ட் பண்ணி கோவை மத்திய சிறையில் அடைச்சிடுறாங்க. சரிங்களா? அங்கே நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, அந்த youtuber லேடி பேட்டி எடுக்கிறாங்க இல்லையா, வீடியோ பிடிக்கிறது அனஸ் அஹமத். அந்த லேடி பேட்டி எடுக்கும்போது நல்ல அழகாக அன்பாக பேசி எல்லார்கிட்டையும் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுறீங்களா அப்படி தான் கேட்குறாங்க தவிர யாருக்கும் கம்பல் பண்ணல, யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ணல. ஏன் நீங்கள் வந்து வெளியூர்லலாம் பார்த்துருப்பீங்க, ரம்ஜான் சமயத்தில் மாற்று மத சகோதரர்கள் யூடியூபர்ஸ் முஸ்லீம் பெண்கள்கிட்ட வந்து ஆண்கள்கிட்ட வந்து நீங்கள் நோன்பு இருக்கிறீங்களே, ஆமாம் சரி இந்தாங்க இந்த பாட்டில் தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பணம் தரோம், நாங்கள் ஐஃபோன் தரோம், ஆப்பிள் ஃபோன் தரோம் அப்படி என்னென்னவோ சொல்லி பார்ப்பாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் நோம்புலாம் முறிக்க மாட்டோம், இது அல்லாஹ்க்காக வச்சது, நீங்கள் என்ன தான் கோடி கோடி கொடுத்தாலும் நாங்கள் நோம்பு தண்ணி குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி சில பேர் வந்து ஹிஜாப் அணிந்த பெண்கள்கிட்ட வந்து youtuber வந்து கேட்பாங்க, இந்த நீங்கள் ஹிஜாப் கட்டினீங்கன்னா நாங்கள் ஐஃபோன் தரோம், காசு தரோம்னு. அதுவும் அவங்க முடியாதுன்ட்டு கடந்து போயிடுவாங்க. அப்படி தானே? நம்மளும் வந்து சுதந்திர நாட்டில் தானே இருக்கிறோம், அது கூட உரிமை கிடையாது நம்மளுக்கு சொல்லுங்கள். அதை வச்சு நீங்கள் அரெஸ்ட் பண்ணிடுறீங்க. அதே மாதிரி இந்த தினகரன், தினமலர், தந்தி அவங்களாம் அவங்க சொல்லவே தேவையில்லை, அவங்க சான்ஸ் கிடைச்சா போதுமே. முஸ்லீம்களுக்கு எதனா ஒன்று சின்ன ஒரு பேர் கெட்ட பேரை உண்டாக்குறதுக்கு கூட அவங்க தயங்க மாட்டாங்க. உடனே அவங்க பில்டப் கொடுத்து பெண்மணி நடந்து பாதையில் நடப்பாதையில் பெண்களுக்கு வலுக்கட்டாயம், அப்புறம் ஹிஜாப்பு திணிக்கிறாங்க, அது இதுன்னு சொல்லி பில்டப் சரியான பில்டப் கொடுத்து அவங்க ஒரு பத்திரிகை பத்திரிகையில் போடுறாங்க. அதை மக்கள் பார்ப்பாங்க இல்லையா? மக்கள் மனசில் விஷத்தை விதைச்ச மாதிரி தானே இது. நீங்களே சொல்லுங்கள், அங்கே நடந்த சம்பவம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதாவது பாதிக்கப்பட்டவங்க யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களான்னா இல்லை.
பாதிக்கப்பட்டவங்க யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா இல்லை. இப்போ அந்த பெண்மணி வந்து பேட்டி எடுக்கிறாங்க, அந்த பேட்டி எடுத்த லேடிஸ் அந்த பேசுகிறாங்க இல்லையா, அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த மாதிரி அந்த முஸ்லீம் youtuber வந்து எங்களை வந்து ஹிஜாப் போட சொன்னாங்க, எங்களை வந்து ட்ரை பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க, அதனால் நான் மன உளைச்சலுக்கு ஆளாகினேன், மன ரீதியாக பாதித்தேன் அப்படின்னு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா ஓகே, அது கம்ப்ளைண்ட்டு. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிங்கன்னா ஓகே. அந்த மாதிரி யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தா யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. அப்போ எதை அடிப்படை எது அடிப்படையில் வச்சு நீங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணீங்க சொல்லுங்கள்? எந்த அடிப்படையில் வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணீங்க? கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம் தானே. அந்த அளவுக்கு கூட நம்மளுக்கு சுதந்திரம் கிடையாதா? இப்போ நீங்கள் இதை போட்டுட்டீங்க, சரி, நார்த்தில் ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை, அவனுங்க பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கு தமிழ் வேறு தெரியாது. இந்த ஹிஜாப் சம்மந்தமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வீடியோ எடிட் பண்ணி கட் பண்ணி என்ன செட்டிங் பண்ணி அவங்க இதில் ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் முஸ்லீம் எப்படி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் முஸ்லீம் பெண்கள் வந்து ரொம்ப ஹிஜாப் பண்ணி சொல்கிறாங்க, வலுக்கட்டாயம் பண்ணுறாங்க, அது ஒரு பிரச்சனை பண்ணி அங்கே ஒரு அதுக்கு அதனால் ஒரு பிரச்சனை உருவாகும். உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதுக்கு காரணம் நீங்களாயிடுவீங்க. ஸோ அதனால் பத்திரிக்கைக்காரங்களும் சரி, காவல்துறைக்கும் சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் வருதுன்னா, ஒரு கம்ப்ளைண்ட் யாராவது பண்ணுறாங்கன்னா அதை பற்றி நீங்கள் விசாரிங்க. இதே நீங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் விசாரிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அவங்க வந்து வலுக்கட்டாயம் பண்ணலன்னு கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. முஸ்லீம் என்ற ஒரே காரணத்தில் தூக்கி போடு, எல்லா கேஸும் அவன் மேலே போடு. அந்த பாவம் அனஸ் அஹமத் மேலே எத்தனை கேஸ் நீங்கள் போட்டிருக்கிறீங்க? ஒன்றா ரெண்டா? அவர் என்ன தப்பு பண்ணார்? அவர் வந்து ஒரு லேடிஸ் கிட்ட மைக் கொடுத்து, அவரு கூட இல்லை, அவர் அவர் யூடியூப்பில் இருக்கிறவங்க ஒரு லேடிஸ் கிட்ட மைக் கொடுத்து வரப்போகிற லேடிஸ் கிட்ட ட்ரை பண்ணுறீங்களா, இதுதான் அவர் கேட்ட கேள்வி. மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. மக்களாகி நீங்களும் சிந்திச்சு பாருங்கள். அந்த பத்திரிக்கைக்காரங்க ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு பவர் இருக்குன்றதுக்காக கண்டதெல்லாம் எடுத்து போட்டுறாதீங்க, சரிங்களா? அந்த பாவம் உங்களுக்கு தான் வந்து சேரும். கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ் மக்கள்.